பிரண்டை தொக்கு பண்ணோம் இல்லையா, சுட சுட சாதத்தில் ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம வந்து நல்லெண்ணெய் தான் வந்து செஞ்சது, அதனால் நல்லெண்ணெய் கொஞ்சமாக விட்டால் போதும். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க. அப்படியே பிசையும் போதே நாக்கில் எச்சி ஊறுது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், welcome to the channel Latha's Masala Box. வாழ்க வளர்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம கிச்சனில் ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். அது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமா சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அது ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு மாதம்னாலும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அது வந்து ஊறுகாய் தொக்கு அந்த மாதிரி வெரைட்டி தான். எதில் பண்ண போகிறோன்னா பிரண்டையில் பண்ண போகிறோம். நீங்கள் நிறைய ரெசிபிஸ் பார்த்துருப்பீங்க, பிரண்டையில் செஞ்சும் இருப்பீங்க. ஆனால் இதில் வந்து ஒரு சின்ன வேரியேஷன், பிரண்டை ஊறுகாய் தொக்கு எப்படி வேணால் வச்சுக்கலாம், ஓகேங்களா? அது இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது வேரியேஷன் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஐடியாஸ் தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஊறுகாய்க்கு பிரண்டை வந்து நம்ம நல்லா கட் பண்ணி நாரெல்லாம் எடுத்துட்டு கழுவி வச்சுருக்கேன், துண்டு துண்டாக வச்சுருக்கேன். புளி அந்த அளவு, காஞ்ச மிளகா, வர மிளகா, பூண்டு வந்து ஒரு 10 பெரிய பூண்டு, மலை பூண்டு வந்து 10 பெரிய பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். வெந்தயம், கடுகு, பெருங்காயம், நல்லெண்ணெய் ஒரு கப்பு. இது எவ்வளோ பிடிக்கிறதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா எக்ஸ்ட்ராவாக ஊற்றிக்கலாம். இது சால்ட்டு. இப்போ நம்ம வந்து இந்த பிரண்டையை நல்லா வறுத்துக்குவோம். வறுத்துட்டு அப்புறம் வெறும் வாணலியில் கடுகும் வந்து வெந்தயமும் வறுக்கணும்.
பிரண்டை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தது இது நல்லா நீட் நீட்டாக இருக்குது பாருங்கள். இன்னும் கட் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பொடிக்காக கட் பண்ணிக்கலான்னு வச்சுருக்கேன். நல்லா நீட் நீட்டாக வந்து கட் பண்ணி சூப்பராக இருந்தது, எடுத்து வச்சுருந்தேன். இன்னும் நிறைய இருக்குது. சரி, இது வரைக்கும் போதும்னு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். வீடியோக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எது இப்படி எது கட் இந்த பிரண்டை எப்படி கட் பண்ணணும்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த முனையில் இருக்கிற நாரெல்லாம் கட் பண்ணி எடுக்கணும். மேலே இருக்கிற தோல்லாம் கட் பண்ணிடணும். அது வந்து கையில் நீங்கள் எண்ணெய் தடவிட்டு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கையில் நமைச்சல் ஒரு மாதிரி எரியும், அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணும்போது என் கையில் எண்ணெய் தடவிக்கோங்க, இல்லை க்ளவுஸ் மாதிரி போட்டுக்கிட்டு கூட கட் பண்ணலாம். ஓகே, நம்ம இப்போ பார்க்கலாம். வாணலி வச்சுருக்கேன், கடாய் ஸ்டவ் பற்ற வச்சுக்கோம். நம்ம முதல்ல வந்து எண்ணெய் இதில் இருக்குது. இதில் வந்து ஆல்ரெடி அப்பளம் பொரிச்சது, அதனால் ஸோ கொஞ்சமாக எண்ணெய் இருக்குது. ஸோ இந்த எண்ணெய் இதுலேயே கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு காஞ்சதும் நம்ம பூண்டு, பிரண்டை, வரமிளகா வறுத்து எடுத்துக்குவோம். முதல்ல இந்த பெருங்காயத்தை பொரித்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் போட்டு பொரித்து எடுத்துக்குவோம். அப்புறமேல வந்து அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் தாளிக்கணும். இப்போ இது வெந்தயமும் கடுகும் வந்து வெறும் வாணலில் வதக்கணும். இந்த பொரியணும், அது நல்லா செவக்க பொரியணும், கடுகும் பொரியணும். ஸோ இதெல்லாம் பொரித்து எடுத்துட்டோம்னா கடாய் கொஞ்சம் காலி ஆகிடும். அதுக்கப்புறம் பொரிச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. பிரண்டை வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்கள் அது பிரண்டை அந்த மாதிரி கிடைக்கிற மாதிரி தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஊறுகாய் மாதிரியே இருக்கும், அந்த ஊறுகாய் மாதிரியே இருக்கும், தொக்கு மாதிரியே இருக்கும். நீங்கள் இட்லிக்கு, சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா பாட்டிலில், கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுட்டிங்கன்னா உங்கள் அளவு தான். கொஞ்சமாக பண்ணிங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு வச்சுருக்கலாம். ஏன்னா இந்த அளவெல்லாம் வந்து 3 மாதம் வரைக்கும் வராது. ஏன்னா இது நல்லா இருக்குன்றதுனால ரெகுலராக வச்சு சாப்பிட்டு காலி பண்ணிடுவோம். நிறைய பண்ணும்போது உங்களுக்கு 3 மாதம் அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம் பாட்டிலில் போட்டு. நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு, பூண்டு போட்டு பொரிச்சிக்குவோம். இதிலே வந்து பெருங்காயம் போட்டுக்கலாம். முதல்ல போடணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். பெருங்காயம் போட்டுக்கலாம்.
நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லை தூள் பெருங்காயம் இருந்தாலும் நீங்கள் தாளிக்கும் போது அதை போட்டுக்கலாம். நம்ம இதை அரைச்சிட்டு மறுபடியும் தாளிக்க போகிறோம். அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும் இல்லையா, அப்போ கூட நீங்கள் தூள் பெருங்காயம் போட்டு பண்ணிக்கலாம். பூண்டு நல்லா பொரியணும், நல்லா செவக்கணும். செவந்ததுக்கப்புறம் பிரண்டையை போட்டு அப்புறம் வரமிளகா போட்டு நல்லா கலர் மாறுது பாருங்க. இது பெரிய பூண்டுன்றதுனால நான் மலை பூண்டு, அதனால் இதை பொடியாக கட் பண்ணிட்டேன். இப்போ பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிச்சு நமக்கு. பெருங்காயத்தை தனியாக எடுத்து வச்சுருவோம். ஏன்னா அது வந்து சீரகம் அது கடுகு வெந்தயத்து கூட பொடி பண்ண போகிறோம், அதனால் அது தனியாக எடுத்து வச்சு இப்போ வந்து நல்லா பொரிஞ்சிச்சு பூண்டு. பிரண்டை போடணும். பிரண்டையை முதல்ல நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் வரமிளகாவும் கூட போட்டுருவோம். இது வந்து புளி வந்து நம்ம பிரண்டை அரைக்கும் போது கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா இதை அரைச்சிட்டு மறுபடியும் எண்ணெயில் போட்டு வதக்க போகிறோம், அதனால் இதே கூட போடலாம். நாரெல்லாம் இல்லாமல் எடுத்துக்கிட்டால் போதும் புளி.
பிரண்டை வந்து அப்படியே அரைச்சோம்னா நமக்கு அது ஒரு மாதிரி விறுவிறுப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் நல்லெண்ணெயில் வதக்கிட்டிங்கன்னா அந்த விறுவிறுப்பு வராது உங்களுக்கு. மிளகா வந்து ஒரு 15-20 மிளகாக்கு இருக்கும். நம்ம இது சேர்க்கும்போது கடைசியாக வந்து அது அந்த பேடிகை சில்லி இருக்கு இல்லையா, அந்த பொடி போடுவோம். கொஞ்சம் கலர் வரும் உங்களுக்கு. இது காரத்துக்கு தான் இந்த மிளகா. இப்போ நம்ம இதையும் போட்டுடணும். இது வதங்கட்டும் பார்க்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள், சூப்பராக பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இதை ஜாரில் சேர்த்துக்கலாம். இல்லை தட்டில் கூட போட்டுக்கலாம். தட்டில் போட்டு அரைச்சி ஆறட்டும். இப்போ புளியும் வந்து நம்ம இது பண்ணி எடுத்துடலாம். புளி நம்ம வாட்டிட்டோம்னா இது சீக்கிரம் இதுவாகிடும், அப்புறம் கெட்டு போகாமல் இருக்கும். நார் அங்கங்கே ஒன்று ஒன்று இருக்குது, நாரெல்லாம் எடுத்துட்டு போட்டுக்கலாம். இதுவும் நல்லா வாட்டியாச்சு. இதோட சேர்த்துருவோம். கொஞ்சம் ஆற விட்டு அரைச்சிக்கலாம். இதை ஆஃப் பண்ணிடுவோம். நமக்கு வந்து இதை வந்து ட்ரை வானலில் தான் வறுக்கணும். அதனால் இதை ஆஃப் பண்ணிடுவோம். இதை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சு கரண்டியில் பொரிச்சிக்கலாம். அதை காயட்டும். இது வந்து ஆறுனதும் ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்குவோம். காஞ்சிருக்கு. வெந்தயம் போட்டுக்கலாம். நான் கடுகு பொரிஞ்சிரும். வெந்தயம் செவந்ததுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் சீஞ்சிடும். இந்த மசாலா டப்பாவில் எல்லாம் ஒன்றா இருக்கு இல்லையா, அதில் மிக்ஸ் ஆகிடும். இப்போ நம்ம வந்து வெந்தயம் செவக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம கடுகு போட்டுருவோம். கடுகு நல்லா பொரியுது. கடுகு நல்லா பொரியுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பொரிஞ்சிருச்சு. நம்ம இதை கொட்டிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தட்டில் கொட்டிடுவோம். இதை வந்து தனியாக நம்ம பொடி பண்ணி எடுக்கணும். அதனால் தனியாக வச்சுக்கலாம். இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். அரைக்கும் போது இந்த உப்பு போட்டு சேர்த்து அரைச்சிக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் அரைப்போம். பிரண்டை வந்து வதக்கந்து அரைச்சாச்சு. பொடி வந்து கடுகு, வெந்தயம், பெருங்காயம் தூள் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து கடாயை வச்சு தாளிக்க போகிறோம். ஸ்டவ் பற்ற வச்சுன்னா இந்த நல்லெண்ணெயை ஊற்றணும். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட நல்லெண்ணெய் விட்டுக்கலாம் அப்புறமா. இப்போ இது எண்ணெய் காயட்டும். கடுகு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு இதை கொட்டிட்டு கலந்து நல்லா சுண்டினதுக்கப்புறம் இறக்கிடலாம். அதான் ஊறுகாய் ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்கும் ஊறுகாய். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம்.
கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டு. எண்ணெய் காயட்டும் பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம கடுகு போட்டுடலாம். பெருங்காயத்தூள், நம்ம ஆல்ரெடி பெருங்காயம் கட்டி பெருங்காயம் போட்டதுனால கொஞ்சமாக போட்டால் போதும். கருவேப்பிலை, கடுகு பொரிஞ்சிச்சு, நம்ம கொட்டிடலாம். நான் உப்பு போட்டெல்லாம் அரைச்சாச்சு. வதங்கிட்டு லாஸ்ட்டில் இறக்கும் போது டேஸ்ட்டுக்கு உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி மிளகா பொடி வந்து வெறும் தனி மிளகா பொடி, இந்த காஷ்மீரி சில்லி சொல்கிறோம் இல்லையா, அது போடுவோம். அந்த பேடிகை சில்லி. ஸோ அது வந்து பார்த்துட்டு நம்ம காரமும் உப்பும் பார்த்துக்கலாம்.
இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா பச்சை வாசனை போய், நம்ம ஏன்னா ஏற்கனவே வதக்கிட்டோம், எண்ணெயில் வதக்கிட்டு தான் அரைச்சோம். இருந்தாலும் உங்களுக்கு அந்த அந்த ஊறுகாய் மாதிரி நல்லா சுருண்டு வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த பொடியை கொட்டி அரைக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கணும். ஸ்பூன் போடுறேன். இது வந்து கலருக்காக தான் போடுறது, காரம் இருக்காது. உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கலாம். காரம் அதிகம் வேணால் காரம் போட்டுக்கலாம், புளிப்பு அதிகம் வேணால் புளி போட்டுக்கலாம். இது வந்து சிம்மில் வச்சுருவோம், கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சாதம் போட்டு அள்ளி சாப்பாடு சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு விட்டு நெய் விட்டு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். இட்லி தோசை அந்த மாதிரி கூட சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, ரொம்ப சூப்பராக இருந்ததா? நல்ல டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. இது வந்து சாதம் சுட சுட வச்சுக்கிட்டு சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பசைஞ்சு கொதிக்க கொதிக்க சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய். வாழ்க வளர்க.